வெறும் நூறு ரூபாய்க்கு இவ்வளவு பரிசுகளா? Electric scooter, fridge, washing machine, L E D T V, நூற்றுக்கணக்கான பரிசுகள் வெறும் நூறு ரூபாய்க்கு உங்களுக்காக காத்திருக்கிறது. நம்ம பரிசுத்த இம்மானுவேல் ஆலய கட்டுமான பணிக்காக வர கிறிஸ்மஸ் அன்னைக்கு இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஒரு மெகா பரிசு சீட்டு குழுக்களை நாங்கள் ஆயத்தப்படுத்தியிருக்கோம். அதுக்காக நாங்கள் இந்த பரிசு சீட்டுகளை தயார் பண்ணியிருக்கோம். ஒரு பரிசு சீட்டோட விலை நூறு ரூபாய்.
அதில் முதல் பரிசாக Electric Scooter, ரெண்டாவது பரிசாக ஃப்ரிட்ஜ்,
மூணாவது பரிசாக அந்த வெறும் நூறு ரூபாய்க்கு நமக்கு வாஷிங் மிஷின் கிடைக்குது. நான்காவது பரிசாக முப்பத்தி ரெண்டு இன்ச் எல்இடி டிவி. ஐந்தாவது பரிசாக மரக்கட்டில், ஐந்தாவது பரிசு மரக்கட்டில். ஆறாவது பரிசாக மரப்பீரோல். ஏழாவது பரிசாக டைனிங் டேபிள். எட்டாவது பரிசாக கியர் சைக்கிள். ஒன்பதாவது பரிசு கிரைண்டர். பத்தாவது பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பதினோராவது பரிசு மின்சார அடுப்பு. பன்னிரெண்டாவது பரிசு ஊஞ்சல் சேர். பதிமூன்றாவது பரிசு மின்விசிறி. பதினான்காவது பரிசு குக்கர். பதினைந்தாவது பரிசு அயன் பாக்ஸ். பதினாறாவது பரிசு பதினாறு நபர்களுக்கு சேலை. பதினேழாவது பரிசு பதினேழு நபர்களுக்கு ஆப்பச்சட்டி. பதினெட்டாவது பரிசு பதினெட்டு நபர்களுக்கு காட் பாக்ஸ். பத்தொன்பதாவது பரிசு பத்தொன்பது நபர்களுக்கு சுவர் கடிகாரம். இறுதியாக இருபதாவது பரிசு இருபது நபர்களுக்கு கொடை. இத்தனை பரிசுகள், நூற்றுக்கணக்கான பரிசுகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. ஒரு சீட்டின் விலை வெறும் நூறு ரூபாய் தான். உங்களுக்கு இந்த சீட்டு வேணும் அப்படின்னு சொன்னா நீங்க நூறு ரூபாயை இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த Gpay நம்பருக்கு nine zero two five eight seven six two double six இந்த நம்பருக்கு நீங்கள் Gpay பண்ணி அந்த பணம் அனுப்புறதுக்கான ஸ்கிரீன்ஷாட்டை நீங்கள் எங்களுக்கு அனுப்புனீங்க அப்படின்னு சொன்னால் உடனே உங்களுக்கான கூப்பனை நாங்கள் பதிவு செய்து அதை உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுவோம். அந்த கூப்பன் நம்பரை நீங்கள் பத்திரமா வச்சுக்கிடுங்க. அந்த குலுக்கல் அன்னைக்கு உங்களுக்கு இந்த யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணப்படும். அந்த லைவ்ல நீங்கள் பார்த்து உங்களுக்கு பரிசு விழுந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை காமித்து உங்களுடைய பரிசுகளை பெற்றுக்கொள்ளலாம். God bless you.